Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மீண்டும் நமக்கு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மாவட்ட நலவாழ்வு சங்கம் மற்றும் பல்வேறு துறையிலிருந்து வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா தற்போது நமக்கு நீலகிரி மாவட்டத்திலிருந்து வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்திலிருந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இளைஞர் நீதி, அதாவது குழந்தைகள் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு சட்டத்தின் விதிகளின்படி நீலகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ள நீ இளைஞர் நீதி குழுமத்திற்கு சமூக பணி உறுப்பினர்கள் நியமிக்கப்படுவதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதன்படி பார்த்திங்கன்னா ஒரு பெண் உட்பட இரண்டு சமூக பணி உறுப்பினர்கள் வந்து அரசால் மதிப்பூதிய அடிப்படையில் நியமிக்கப்பட உள்ளனர். அதுக்கான தகுதியான விண்ணப்ப விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரர் குழந்தைகள் தொடர்பான உடல் நலம், கல்வி அல்லது குழந்தைகளுக்கான நலப்பணிகளில் குறைந்தது பார்த்திங்கன்னா ஏழு ஆண்டு வந்து நீங்கள் முனைப்புடன் ஈடுபாடு கொண்டவராக இருத்தல் வேண்டும். அப்படி இல்லைன்னா இன்னொரு கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா குழந்தை உளவியல், மனநல மருத்துவம், சமூகவியல் அல்லது சட்டம் இவற்றில் ஏதேனும் பட்டம் பெற்ற தொழில் புரிபவராக இருக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து மினிமம் பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுலேருந்து மேக்ஸிமம் அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து இதற்கான விண்ணப்ப படிவத்தை நீங்கள் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகிலிருந்து பெற்றுக்கொள்ளலாம் அல்லது துறை சார்ந்த இணையதளத்திலிருந்தும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நான் அப்ளை லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் அதை யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணி உடனே வந்து அப்ளை பண்ணலாம். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு தகுதி வாய்ந்த நபர்கள் மேற்கண்ட பதவிகளுக்கு அதற்காக அமைந்த படிவத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் பத்தொம்போது வியாழக்கிழமை மாலை ஐந்து மணிக்குள் கீழ்கண்ட முகவரிக்கு விண்ணப்பங்கள் நீங்கள் அனுப்பியிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தீங்கன்னா ஆஃப்லைன் தான் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், டா கிளிக் பண்ணி டேரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் லிங்க் வந்து ஓப்பன் ஆகிடும். பே பிடிஎஃப்பும் வந்து இருக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி உடனே வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்திங்கன்னா இயக்குனர் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை, எண் முந்நூறு, புரசைவாக்கம் நெடுஞ்சாலை, சென்னை ஆறுநூறு ஜீரோ பத்து. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் பத்தொம்போது ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே அனுப்புகிற மாதிரி இருக்கும், ஆஃப்லைன் மோடு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள் மேற்கண்ட அலுவலகத்திற்கு வந்து சேர வேண்டும். அப்படி வந்து சேரலை அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து லேட் ஆச்சுன்னா ரிஜெக்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. யாருக்கெல்லாம் விருப்பமும் தகுதியும் இருக்கோ அவங்க வந்து உடனே வந்து அப்ளை பண்ண பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும்.